ராகு ராகு என்றாலே இன்றைய காலத்தில் ஜோதிடத்தில் ஒரு பயமுறுத்தக்கூடிய அல்லது பயப்படக்கூடிய அதிகளவு பாதிப்பை தரக்கூடிய ஒரு கிரகமாக மாறிவிட்டது. யாரை கேட்டாலும் ராகு ராகு ராகுடைய சேர்ந்த தன்மை, ராகுடைய பலன் சொல்லுங்கள் தான் சொல்றாங்க. இதற்கு முன்பு, அதாவது ஒரு நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட பழமையான நூல்களில் ராகு இல்லை. ராகு இல்லாமல் தான் ஏழு கிரகங்களை வைத்து தான் எழுதப்பட்டது. அதன் பிறகு ராகு கேது வந்தது, அது சாயா கிரகம் என்று சொல்லப்பட்டது. அந்த ராகுவை கண்டு ஏன் பயப்படுறோம்? ராகுடைய தன்மை என்ன? ராகுடைய குணம் என்ன? ராகு என்பவன் ஒரு மறைக்கப்பட்ட பொருளை கொண்டவன், மறைத்து செயல்படுபவன், மறைத்து கொள்பவன். அவன் செயல்பாடு வெளியே தெரியாது. ராகுடைய செயல்பாடு வெளியே தெரியாது. திடீரென்று ஒரு செயலை செய்பவன், திட்டமிடுதல் அல்ல, திடீரென்று ஒரு செயலை செய்பவன், அதன் பயனை திடீரென்று மறைத்து விடுவான். அந்த ராகுடைய தன்மையை புரிந்து கொள்வது கொஞ்சம் கடின கொஞ்சம் கடினமான வேலைதான். ஏனென்றால் அந்த ராகு எவ்வாறு ஆளுமை செய்வான் என்பது அவர்களுடைய ஜாதகத்தில் அவர்களுடைய தன்மையை பொறுத்துதான் அந்த ராகுவுடைய தன்மையை சொல்ல வேண்டும். எல்லாருக்குமே ராகுவை கெடுத்துடுவான் என்று சொல்ல முடியாது. ராகு என்பவன் ஒரு மறைத்து சொல்லக்கூடியவன் என்று சொல்லும் பொழுது, மறைவாக செயல்படுவான் என்று சொல்லும் போது, நம்ம அந்த திருடன் என்று வார்த்தை இருக்கிறதா, திருடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை அங்கதான் சேர்க்கணும். திருடன் என்ன செய்வானா, மறைத்து செயல்படுவான், மறைந்து செயல்படுவான். திடீரென்று அதிக பொருள்களை கொண்டு வருவான். அதே நேரத்தில் திடீர்னு எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவான். ஏன்னா அவனால் வச்சுக்க முடியாது, வச்சுக்கிட்டா வந்து கவர்மெண்ட் பிடுங்கிட்டு போயிடும். எனவே அப்பயே செ செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக போயிடுவான். எனவே ராகுவுடைய சந்தோஷம், செயல்பாடு எல்லாமே மற்றவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் போகும். இவ்வளவு இதை இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ராகுவுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் போகும். குருவுடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் விருப்பம் தரும். சுக்கிரனுடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் மன மகிழ்ச்சியை தரும். சந்திரனுடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். புதனுடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் ஒரு கல்வித்தன்மையை, ஒரு அறிவை உருவாக்கும். ஆனால் இந்த ராகு இருக்கானே, அவனுடைய செயல்பாடு யாருக்குமே பிடிக்காது. அதனால் அவனை கண்டு பயப்படுறாங்க. ஐயா, நல்லவனை கண்டு நம்ம பயப்படுறதே கிடையாது. அயோக்கியத்தனம் செய்கிறவனை பார்த்தா பயப்படுவோம். இப்போ ரோட்டில் போகிறோம், பத்து பேர் நல்லவன் போனால் கூட ஒரு திருட்டு பையன் வருவானான்னு பயந்துட்டே போகிறோமா இல்லையா? வந்து செயினாக எடுத்துகிட்டு போயிடுவானோ, பையன் எடுத்துகிட்டு போயிடுவானோ, பயப்படுறோமா இல்லையா? அந்த பயத்தை உருவாக்குபவன் தான் இந்த ராகு. எனவே தான் ராகுவை கண்டா பயப்படுறோம். அந்த ராகுக்காக ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், எந்தெந்த கோயிலுக்கோ ஓடுறோம்.
அந்த ராகுவை இப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் தோஷம், அது வந்து திருமணத்தை பாதிக்கும், கணவன் மனைவியை பாதிக்கும், அல்லது கள்ளக்காதலை உருவாக்கும், அல்லது திருட்டுத்தனமாக திருமணம் செய்து கொண்டு ஓடிவிடுவார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியதாக போயிடுச்சு. அப்படிதான் எல்லாரும் போவாங்கன்னா அர்த்தம் கிடையவே கிடையாது. ராகு இப்படி இருப்பதனால் அதுக்கு இந்த பரிகாரங்கள், இந்த கோயிலுக்கு சென்று பரிகாரம்லாம் செய்தால் அந்த ராகுடைய குணம் மாறிடும், அதுவும் கிடையாது. ராகு அவன் தன்மையை செய்வான். எவ்வாறு செய்வான், எப்படி செய்வான், அவனுடைய ஜாதக ரீதியாக எப்படி செய்வாங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியதுதான் ஜோதிடர்களுடைய வேலை. எல்லாத்துக்கும் ஒரே அப்ளை பண்ண முடியாது. எல்லாருக்குமே ராகு இப்படிதான் செய்வான் கிடையாது. ராகுடைய தன்மை இதுதான், மறைத்து செயல்படக்கூடியவன், மறைமுகமாக செயல்படக்கூடியவன். அவன் செயல் மற்றவர்களுக்கு விருப்பம் தராது. இப்போ ஒரு குறிப்பா சொல்றேன், நிறைய பேர் கேட்டாங்க ராகுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்ன பலன், ராகுவும் சூரியனும் சேர்ந்தால். இதை நான் சாராவளி என்ற நூலிலிருந்து எடுத்து சொல்லவில்லை, ஏன்னா சாராவளியில் ராகு கேது கிடையாது. இது மற்ற நூல்களில் பிற்காலத்தில் எழுதப்பட்ட நூல்களில் சொல்லப்பட்டதை நான் இங்கே எடுத்து சொல்றேன். ராகுவும் சூரியனும் சேர்ந்தால், சூரியன் அதிகாரம் கொண்டவன், மே மேன்மை கொண்டவன். அவன் சுக் குருவுடன் சேர்ந்தால் நல்ல எண்ணங்களை பயன்படுத்துவான். ராகுடன் சேர்ந்தால் என்ன செய்வான்? சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் தன்னுடைய அதிகாரத்தை மறைமுகமாக பயன்படுத்தி உங்களிடந்து அபகரித்துக் கொள்வார். சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் என்ன செய்வார்கள்? ஒரு உங்கள்கிட்ட என்னென்னலாம் பிடுங்க முடியுமோ பிடுங்கிடுவான், மறைமுகமாக பிடுங்கிடுவான். இந்த டாக்ஸ் போட்டு பிடுங்குற மாதிரி பிடுங்கிடுவாங்க. சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் மறைமுகமாக தாக்குதல் செய்வான். சூரியனும் ராகுவும் சேர்ந்த ஒருத்தனுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்வது கடினம். அவனுடைய செயல்கள் எப்போதுமே எப்படி இருக்கும்னா, ஒரு அதிகாரம் கொண்டதாக, ஆணவம் கொண்டதாக, ஒரு செயல்பாட்டை வந்து அதிவேகமாக செயல்படக்கூடிய, திடீரென்று செயல்படக்கூடிய, அந்த கொரில்லா தாக்குதல்னு சொல்றோம் இல்லையா, அந்த கொரில்லா தாக்குதல் என்பதை போன்ற செயல்களை செய்யக்கூடியவன் இந்த சூரியனும் ராகுவும். சந்திரனும் ராகுவும் சேர்ந்தால் என்ன செய்வான்? சந்திரன் எண்ணங்களை கொண்டவன், அவங்கிட்ட போய் ராகு சேர்றோம். நீங்களே சொல்வீங்க, சந்திரனும் குருவும் சேர்ந்தா குரு சந்திர யோகம் நல்ல யோகம், நல்லது என்ன நினைப்பான், நல்லது செய்வான்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அதுவே சந்திரனும் ராகுவும் சேர்ந்தால் என்ன செய்வான்? அவன் எண்ணங்களை மறைக்க பார்ப்பான். அவன் என்ன நினைத்து என்ன செய்யறானோ வெளிப்படையாக செய்ய மாட்டான், வெளிப்படைத்தன்மை இருக்காது, மறைத்து செயல்படுவான். அப்படியே அவன் செயலை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், புரிந்து கொள்ள மாட்டான். தான் செய்வதை செய்வானை ஒழிய மற்றவர்களை சொல்வதை கேட்டு செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் இருக்காது. திடீரென்று செயல்படுவார். அந்த சந்திரன் வந்து கொஞ்சம் இந்த ராகு சேரும் பொழுது அந்த கிரக நிலைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரகங்கள் பிடிச்சிருச்சு அப்படின்னு, அப்படிதான் அந்த பையன் செயல்படுவான். அந்த சந்திரனும் ராகு சேர்ந்தவங்க தன்னுடைய எண்ணங்களை வந்து என்ன செய்கிறோம், ஏதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அவனுக்கே தெரியாது. சில நேரம் சில நேரம் அவன் செய்வதை மற்றவர்களுக்கு தெரியாது. இது மட்டும் போதும். அதுக்கு மேலெல்லாம் போனீங்கன்னா சந்திரன் ராகுன்னு சொன்னால் உடனே தாயாரை பற்றி குறை சொல்வது, மற்ற ப விஷயமெல்லாம் சொல்ல போனோம்னா குழம்பிடும். இதுதான் செயல். சந்திரன் வந்து ராகுடன் சேரும்போது அவனுடைய செயல்பாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. ராகுவும் செவ்வாயும் சேர்ந்தார். செவ்வாய் கொடுங்கோலன், சண்டைக்கு வரக்கூடியவன், கத்தியும் கபடாவை கையில் வச்சிட்டு இருக்கிறவன், அதிவேகத்துக்குரியவன், கோபத்துக்குரியவன். அவனோட ராகு சேர்ந்தா அவன் கோபம் எப்படி இருக்குன்னா, இந்த மறைமுகமாக கண்ணி வெடி வச்சுட்டு போறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் செவ்வாய் ராகு தான். மறைமுகமாக வந்து தாக்கிட்டு போறாங்க இல்லையா, மறைமுகமாக உங்க சொத்துக்களை கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா, நேருக்கு நேராக போரிடும் பொழுது மறைமுக தாக்குதல் செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே செவ்வாய் ராகு மகா கொடியவர்கள். செவ்வாய் ராகு மகா கொடியவர்கள். பழங்காலத்தில் சொல்லப்படக்கூடிய அரச வம்சங்களுக்கு முன்னால் லோடி வம்சம் என்று சில விஷயங்கள் சொல்லப்படும் பொழுது, அல்லது மாலிக் கபூர் என்பவர் இங்கே தமிழகத்துக்கு வரும்பொழுது நடந்து கொண்ட விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லா மக்களையும் தலையை வெட்டிடுவான் தலையை வெட்டிடுவான்னு சொல்லுவாங்க. சரித்திரம் அதான் சொல்லும். அவங்கெல்லாம் எந்த கருணையும் பார்க்க மாட்டாங்க. செவ்வாய் ராகு சேர்ந்தவர்கள் எந்த கருணையும் பார்க்கவே மாட்டாங்க. இந்த குணங்களை நம்ம என்ன செஞ்சிடணும்னா, இப்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் அவன் கணவன் கொடுமையானவன் அல்லது இவள் மனைவி வந்து கணவனுடன் சேரும் தன்மை சரி இருக்காது என்ற வார்த்தையுடன் முடிக்கிறோம். நம்ம அப்படி தவறு கணக்கு போடக்கூடாது. ஏனென்றால் லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் ராகு இருந்தாலும் ஏழாம் அதிபதி நன்றாக இருந்தால் அதோடைய தன்மை வேறு, சுக்கிரனுடன் நன்றாக இருந்தால் நல்ல தன்மை. லக்னமும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் நன்றாக இருந்தாலும் மிக சிறந்த அமைப்பை தருவார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய் ராகு இருந்தாலே கொலைபாதகன் அல்லது செத்து தான் போவாங்க அவங்க, கணவன் மனைவியில யாராவது ஒருத்தங்க இறந்துருவாங்கன்னு முடிவு கட்ட வேண்டாம். அது மற்ற கிரகங்கள் மற்ற தன்மையை பார்த்து விட்டு தான் முடிவு செய்யணும். தசாபுத்தியை வச்சு தான் முடிவு செய்யணும். எனவே செவ்வாய் ரா ராகு சேர்ந்தால் மிக கடுமையான குணங்கள் கொண்டவர்கள். அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். செவ்வாய் நம்ம வந்து செவ்வாயை பார்த்துட்டோம். இப்போ புதன், புதனும் ராகுவும் சேர்ந்தார். புதனோ ஒரு கல்வி அறிவு கொண்டவன், நல்ல ஒரு ஒரு புத்தக அறிவை பெருக்குபவன், நமக்கு ஒரு நாலேஜை கொண்டு வரவன் புதன் தான். இப்படி அப்படியும் பேசக்கூடியவன், பஞ்சாயத்து பேசக்கூடியவன், ரெண்டு பக்கமுமே அலசக்கூடியவன். இதில் ராகு சேர்ந்தா என்ன செய்வான்? இவன் என்ன முடிவெடுக்க போறாங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது.
புதன் என்ன முடிவெடுக்க போறாங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. அவன் இப்படியும் அப்படியும் பார்த்துக்கிட்டே போயிடுவான். திருட்டுத்தனமாக சில திட்டங்களை போடுவான். இந்த கம்ப்யூட்டரில் வைரஸ் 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 வைரஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதையெல்லாம் புதன் ராகு தான். நமக்கே தெரியாமல் திடீர்னு வந்து கம்ப்யூட்டரை அழிச்சிட்டு இந்த க நம்மளுடைய செல்ஃபோனை அழிச்சிட்டு போயிடும். வைரஸ் வந்து ராகு தானே, திடீர்னு வந்து தாக்கும். இந்த கொரோனா வந்ததே, கொரோனா வந்து தாக்கிட்டு போணுச்சு, அது எல்லாம் ராகு தானே. அதை பெருக்குபவன் கேது. இப்போ இந்த புதனும் ராகுவும் சேர்ந்தால் தேவையில்லாத விஷயங்களை எழுதுபவர்கள், புறம்போக்கு சொல்பவர்கள், அடுத்தவர்கள் விஷயத்தை வந்து மறைமுகமாக எழுதுபவர்கள், அடுத்தவர்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை கவிதையாகவோ அல்லது கதையாகவோ அல்லது கட்டுரையாக எழுதுபவர்கள், சொல்லித்தரும் விஷயத்தை வந்து மறைமுகமான கல்வியை சொல்லித் தருபவர்கள், மறைமுகமான கலையை சொல்லித் தருபவர்கள். இந்த ராகு சேர்ந்தாலே, இந்த புதனுடன் சேர்ந்தாலே இப்படிதான் இருக்கும். மறைமுகமான கல்வி, மறைமுகமான விஷயங்கள் என்று சொன்னால், ஒருவேளை புதன் வந்து ஜோதிடம், ஜோதிடத்துக்குள்ள வந்துருவான். அந்த ஜோதிடத்தில் வந்து ராகு சேர்ந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா பரிகாரங்கள் அதிகமாக சொல்லுவாங்க. புதனும் குருவும் சேர்ந்தால் அதிக பரிகாரங்கள் சொல்ல மாட்டாங்க. புதனும் ராகுவும் சேரும் பொழுது அதிக பரிகாரங்கள் சொல்லுவாங்க. இந்த பரிகாரங்கள் சொல்வது, அதை நிறைவேற்ற வந்து அதிகமான பணம் வாங்குவது எல்லாம் இந்த ராகுவை சேர்ந்ததாக இருக்கும். ராகவை வந்து எப்படி நீங்க நினைக்கணும்னா, நம்ம எதிர்பார்த்து அங்கே போக மாட்டோம், அவன் அது மாதிரி செயல்படுவான். இப்போ நம்ம குருட்ட போனோம்னா எதிர்பார்த்து போவோம், அவர் நல்லது சொல்வார், நல்லது செய்வார். சுக்கிரன்ட்ட போறேன், நான் சுக்கிரன்ட்ட போறேன்னா நல்லா அழகா இருப்பார், பார்ப்பதற்கு எளிமையா இருப்பார், நமக்கு என்ன செய்வாரோ செய்வார். ஆனால் ராகுட்ட போகும்போது நீங்க எதிர்பார்த்து போக முடியாது. அவன் என்ன அப்ப செய்யறானோ அதான் செய்வான். ஒன்று காசு கொடுத்தா கொடுப்பான், திடீர் யோகத்தில் காசை எந்த வச்சுக்கோன்னு கொடுப்பான், அப்படி இல்லைன்னா கழுத்தை வெட்டிட்டு போயிடுவான். இந்த செவ்வாய் ராகு இருக்கும்போது ஆக்சிடென்ட் அதிகமாக ஆகும். ஆக்சிடென்ட் அதிகமாக பார்ப்பார்கள் செவ்வாய் ராகு உள்ளவர்கள். இந்த புதன் ராகு உள்ளவர்கள் அதை பற்றி எழுதுவார்கள். அந்த ஆக்சிடென்ட் கேஸு, இந்த கம்யூனிகேஷனில் இருக்காங்க இல்லையா, இந்த டிவிலலாம் இருக்காங்க இல்லையா, டிவி வீடியோஸு, இந்த யூடியூப்லலாம் இருக்காங்களே, இந்த யூடியூப்பில் வந்து கதை கதையாக பொய் பொய்யா இல்லாததெல்லாம் சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் புதன் ராகு. புதன் ராகு தான் இந்த பொய் பொய்யை சொல்வது, இல்லாததை சொல்வது. அவங்க தான் இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட் கேஸெல்லாம் நிறைய படம் பிடிப்பாங்க. ராகுவும் குருவும், குரு மிக நல்லவன், அவனுடன் சேர் ராகு சேரும் பொழுது குரு கெட்டு விடுவதாக சிலர் சொல்லப்படுகிறார்கள். குருவை விட ராகு மிஞ்சி விடுவான் என்று சொல்லப்படுகிறது. இது நிறைய யோசிக்கப்பட விஷய விஷயம். ஜோதிடன் உள்ள சில இடங்களில் சொல்லப்பட்டாலும் குரு குருதான். அவனுடன் ராகு சேரும்போது என்ன செய்வானா, தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்த முடியாமல் அந்த ராகு கொஞ்சம் திணறுவான். ராகு நல்லவன், நல்லவன் உட்கார்ந்துருக்கேன், என் பக்கத்தில் ரெண்டு திருடனுங்க வந்து நின்று கத்தியை காட்டிட்டு இருக்கானுங்க. நான் என்ன செய்வேன்? நான் என்ன அறிவுரை சொல்லி அங்கே அவனுங்களை திருத்த முடியுமா? என்ன செய்ய முடியும்? அவனுக்கு கட்டுப்பட்டு நான் நிற்பேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஜோதிட நூலில் சொல்லப்பட்டதும் மட்டும் அல்ல, ஆய்வுகள் ரீதியாக நாங்கள் பார்க்கும் பொழுது ராகுவும் குருவும் சேரும் பொழுது குரு தன் தன்மையை ஒரு நாளும் இழக்காமல் அவன் ஒன்றும் திருடனா மாற மாட்டான். ராகு வேணா திருடனா இருப்பான், அவனுடன் சேர்ந்த குரு திருடனா மாற மாட்டான். குரு தன்னுடைய தன்மையை இழக்காமல் தான் செயல்படுகிறான். அது நல்ல செயல்பாடாக தான் இருக்கு. அது பல ஜாதகங்களில் நாங்கள் பார்த்து ஆய்வு செய்துவிட்டோம். எங்கள் ஆசான் டாக்டர் விமலன், முனைவர் விமலன் ஐயாவும் இதை சொல்லிவிட்டார். ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் நல்லா வந்துட்டாங்க பாருங்க. சுக்கிரன் அழகு சேர்ந்தவன், ராகு உள்ள வந்துட்டான். எண்ணங்களை வித்தியாசப்படுத்துவார். அனுபவிப்பதை வந்து திருட்டுத்தனமா அனுபவிப்பாங்க. இந்த இந்த பாக்குன்னு சொல்றாங்க, அப்புறம் வந்து போதைப் பொருள் சொல்றாங்க இல்லையா, போதைப் பொருள், ஊசி போட்டுக்கிறது, மது அருந்துதல், இதெல்லாம் வந்து சுக்கிரன் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன். அவனை ராகு சேர்க்கும் பொழுது என்ன செஞ்சிடறான், இது மாதிரி போதைக்கு அடிமையாக்கிடுவான், போதைத்தன்மையை கொண்டு வருவான். இது எல்லாருக்கும் நடக்காது. மீண்டும் சொல்கிறேன், அவங்க ஜாதகம் தசாபுத்தியின் அடிப்படையில் தான் நடக்கும். தயவு செய்து ராகுவும் சுக்கிரன் நடந்தால் இப்படி நடக்கும்னு நினைக்காதீங்க. ஜோதிட நூல்கள் சொல்லுது இப்படி இருக்கும், அவங்க மது சூதுக்கு அடிமையாவார்கள், மாதுக்கு அடிமையாவார்கள், அதாவது பெண்களுடன் அதிகமாக சேர்க்கையை செய்வார்கள். அதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தால் அந்த விலை மாதர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூட போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதில் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், சுக்கிரன் பெண்ணை சொல்லக்கூடியவன், அழகை சொல்லக்கூடியவன், சந்தோஷத்தை சொல்லக்கூடியவன். இதில் ராகு வந்து சேரும் பொழுது மறைமுகமாக செயல்படுகிறான் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. உடனே ராகு சுக்கிரன் சேர்ந்தா இவன் வந்து பொம்பளை கிட்ட போயிடுவான்னு சொல்லாதீங்க தயவு செய்து. அந்த சுக்கிரன் ராகுடன் சேரும் பொழுது மறைமுகமான சந்தோஷத்தை அனுபவிக்கிறான், மறைமுகமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். ராகுவும் சனி வந்துட்டான். சனி அவனே பொறாமை பிடித்தவன், மறைந்து செயல்படக்கூடியவன், மெதுவாக இருந்து வெடிக்க வைக்கிறவன். அவனுடன் ராகு சனி சேர்ந்தா கதை கந்தோ கந்தகோலம் தான். அந்த ராகு சனியுடைய குணத்தை என்னன்னு சொல்றது? அவன் ஏற்கனவே ராகு, அதே தன்மையை கொண்டவன் சனி, ரெண்டு பேரும் குப்பையை கொட்ட போறாங்க. அந்த ராகுவும் சனியும் சேர்ந்தால் போட்டி, பொறாமை, தன் செயலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதல், தன்னைத்தானே பாதிப்பு ஏற்படுத்துதல். சில பேர் தற்கொலை தற்கொலை குண்டுகள்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்ளுதல்.
அந்த ராகும் சனியும் தன் செயல்பாட்டை எப்படி செய்வானா, மற்றவங்களையும் கொண்டு விட்டு தானும் செத்து போயிடுவான். இந்த ராகு சனி இந்த அண்டர் கிரவுண்டு வேலை இருக்கானுங்க இல்லையா, இந்த சுரங்கம், அந்த சுரங்க வேலைகள் எல்லாமே ராகு சனி தான். சுரங்கம் பண்ணி வெளியே போகிறது, அல்லது இந்த கிரானைட்ல தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ராகு சனி தான். பூமிக்கு அடியில் சுரங்கம் தோண்டுவது, நிலக்கரி எடுப்பது என்று உள்ளே சென்று செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ராகு சனி செய்வார்கள். ராகு சனி உள்ளவர்கள் புகுந்து, அதாவது பூமிக்குள் புகுந்து செல்வது போல நம்மளுடைய மனதிற்குள் புகுந்து நம்மளுடைய எண்ணங்களை திருட்டுத்தனமாக திருடக்கூடியவர்கள். நம்மளுடைய இப்போ வந்து இந்த பணம் எல்லாம் கேஷ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து பேங்க்ல வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அப்போ ஃபோனை எடுத்தாலே இப்போ இதானே வருது, உங்களை மிரட்டுகிறார்களா, உங்களுக்கு இது போன்ற ஃபோன் கால் வருகிறதா, நீங்கள் நம்ப வேண்டாம், உங்கள் பணம் போயிடும், நீங்கள் இதெல்லாம் ஆப்பை டவுன்லோட் பண்ணாதீங்க, உங்கள் காசு போயிடும் சொல்கிறாங்க இல்லையா. இது எல்லாம் ராகு சனி தான். ராகு சனி இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ திருட்டுத்தனையும் பார்க்க முடியும். ராகு மட்டும் தனிச்சு இருந்தால் வேற, ராகு சனியும் சேர்ந்தால் தொலைஞ்சான். அப்போ இந்த ராகு சனி சேர்ந்தவர்கள் எல்லாம் இப்படிதானா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. அவர்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறை ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி மற்றும் அவர்களுடைய தன்மையை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து தான் இதெல்லாம் நடக்கும். மற்றபடி எல்லாமே இதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ஃபிட்டப் ஆகாது. எனவே இந்த ராகுல சே மற்ற கிரகங்கள் சேரும்போது என்ன நடக்குங்கிறத சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, ராகுனா யாரு, மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்னன்னு. நம்ம ஜோதிடத்தில் வந்து சில விஷயங்களை புரிந்து கொண்டு நம்மளா அந்த சேர்க்கை காம்பினேஷனை கொண்டு போனாதான் நல்லது. எல்லாத்துக்குமே பயந்து கொண்டே இருந்தால் ஜோதிடம் பார்க்க முடியாது, பயந்து பயந்து போக வேண்டியது தான். இந்த ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்று எல்லாத்துக்குமே பயந்தோம்னா ஜோதிடம் ஒரு நாள் பயமுறுத்தக்கூடிய கலையாக போயிடும். கண்டிப்பாக அது அப்படிப்பட்ட கலை அல்ல. உங்களை மேன்மைப்படுத்தக்கூடியது, உங்களுக்கு வழிகாட்டுதலுக்குரியது இந்த ஜோதிடம். மிக்க நன்றி.